இந்த வருஷம் பரணி தீபம் எப்போ ஏற்ற வேண்டும், பரணி நட்சத்திரம் எப்போ தொடங்கி எப்போ முடியுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் டிசம்பர் ரெண்டாம் தேதி மாலை ஆறு இருபத்தி நாலுலேருந்து டிசம்பர் மூணாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கு. நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய பரணி தீபம் வந்துட்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி தான் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். திருவண்ணாமலை கோவிலில் வந்துட்டு அதிகாலையில் டிசம்பர் மூணாம் தேதி அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றுவாங்க. உங்களுக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி பரணி தீபம் ஏற்ற முடியலன்னா நீங்கள் அதிகாலையில் மூணாம் தேதி அதிகாலையில் நீங்கள் பரணி தீபம் ஏற்றலாம். ஏன்னா பரணி நட்சத்திரம் மூணாம் தேதி நாலரை மணி வரைக்கும் இருக்குது. அதாவது நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் பரணி நட்சத்திரம். இந்த பரணி தீபம் எதற்காக ஏற்ற வேண்டும் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யம தர்மராஜாவே நசிகேதனுக்கு சொன்ன தீபம் இது. யாரெல்லாம் இந்த பரணி தீபம் ஏற்றுறாங்களோ அவங்களுக்கு யம சித்திரவாதம் இருக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நம்புறவங்களுக்கு நம்பிக்கையோடு பண்ணுங்க, நம்பாதவங்க தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.